கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளுகளில் தேவனுடைய வார்த்தைகளுமாய் உங்களோடு கூட ஆயிருக்கே கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த நாளுகளில் தேவன் நம்மை ஆசீர்வதித்து பெருக செய்தவராய், தேவன் நம்மை வளர வைக்கிறவராய், தேவன் நம்மை பாதுகாக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா கூகுள் மீட்டாய் ஒன்று சேர்ந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை உயர்த்தி உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நீர் உண்மையான தேவனும் எங்களை ஆசீர்வதிக்கிறவருமாய் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நீர் நல்லவர், வாக்கு மாறாத தேவன், எங்களோடு கூட இருந்து எப்போதும் வழி நடத்துபவராய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தர், உண்மையான தேவன். இந்த நாளுகளில் உமது பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும். இந்த ராத்திரி வேளையில் கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். எல்லா மக்களுடைய ஆண்டவரே தேவைகளையும் நீர் சந்திக்கிறவர். ஆண்டவரே, இந்த நாளுகள் கண்ணீரான சூழ்நிலைகள் மறையட்டும், பலவீனதைகள் மறையட்டும், குடும்பத்திலே பிரச்சனைகள் மறையட்டும். இந்த நாளுகள் ஒரு பெரிய விடுதல் உள்ள மக்களாக இருக்க நீர் கிருபை செய்யும். தேசத்தில் உயர்த்தி ஆசீர்வதி. எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துத நல்ல தகப்பனாய் இருக்கிறார். அப்போஸ்தலர்கள் இரண்டாம் அதிகாரம் അതിന്റെ 38-ാമത്തെ வசனம் நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர்கள் இரண்டாம் அதிகாரம் അതിന്റെ 38-ാമത്തെ வசனம். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். இங்கு மக்களோடு கூட தேவனுடைய வார்த்தை இஸ்ரவேல் ஜனத்துக்கு வருந்த ரட்சிப்பை குறித்து பேதுரு அங்கே பேசுகிறார். இந்த பேதுரு பேசும்போதே அநேகருடைய ஹிருதயத்தில் குத்து கொள்ளுகிறார். அநேகருடைய ஹிருதயங்கள் குத்து கொண்டு கொள்ளப்பட்டு அவங்கள் இந்த நாள்களில் அப்போஸ்தலர்களே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் எப்படி முன்னாடி கடந்து வர வேண்டும், நீங்க எங்களுக்கு இந்த உபதேசிக்கிற இயேசுவை குறித்து நீங்கள் சொல்லி இருக்கிறார். இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூணாம் நாள் உயிர் தெழும்பி இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அவர்தான் இஸ்ரவேல் மக்களை முழுவதும் அதை விடுவிக்கிற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இது கேட்கும் போதே, இந்த வார்த்தைகள் கேட்கும் போதே, பேதுரு சொல்லுத வார்த்தைகளை கேட்கும் போதே அவங்களுடைய ஹிருதயத்தில் குத்து கொள்ளுகிறார்.
அவங்க ஒரு கேள்வியை எழுப்பும் போது பேதுரு அவர்களை நோக்கி சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்புங்கள். என்ன சொல்லுகிறார்? நீங்க மனம் திரும்புங்கள். அப்போ மனம் திரும்பல் இன்றைக்கு எங்களுக்கும் உங்களுக்கும் தேவையாயிருக்கிறது. மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டும் என்று இங்கே பேதுரு ஜனத்தோடு பிரசங்கம் பண்ணுகிறார். அப்போ பேதுரு அந்த ஜனத்தை நோக்கி சொல்லுகிறார், நீங்க மனம் திரும்புங்கள், ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள். அப்போ பாவ மன்னிப்பு நமக்கு உண்டாகுறதுக்காக, பாவ மன்னிப்பு கிடைக்கிறதுக்காக இயேசுவின் நாமத்தை ஏற்றுக்கொண்டு அந்த நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே ஞான ஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று பேதுரு ஜனத்தோடு சொல்லுகிறார். அப்பொழுது இந்த ஞான ஸ்நானம் நீங்க பெற்றுக்கொள்ளப்படும் போது நீங்க பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று காணப்படுகிறார். அப்போ தேவ பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நமக்கு பரிசுத்த ஆவியின் வரத்தை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்றால், நாம் இயேசுவை உண்மையாய் ஏற்றுக்கொண்டு, நாம் இயேசுவை உண்மையாய் அதை என்னுடைய இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவரை விசுவசித்து அவருடைய நாமத்தில் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளும் போது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று அன்னைக்கு அந்த வசனங்களை கேட்கிற ஜனத்தோடு கூட அதை பேதுரு பிரசங்கம் பண்ணுகிறார். அப்போ இந்த பேதுரு சொல்ற ஓரோ வார்த்தைகளும் கேட்கும் போது அந்த ஜனத்துக்கு இருதயத்திலே குத்து கொண்டு, அவங்களுக்கு இருதயத்திலே ஒரு வலி மாதிரி குத்து மாதிரி குத்து கொண்டு அவங்க சொல்லப்படுகிறார், நாங்கள் இனி என்ன செய்ய வேண்டும், நாங்கள் இனி என்ன செய்ய வேண்டும், நாங்கள் இனி எப்படி முன்னாடி அதை இந்த விசுவாசத்தில் முன்னாடி கடந்து செல்ல வேண்டும் என்றுள்ள ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அப்ப தேவ பிள்ளைகளே, இந்த நாளுகளில் மன திரும்பல் என்று சொல்லும் போது கிறிஸ்தவனுக்கு ஒரு பெரிய விஷயமாயிருக்கிறது. நாம் மனம் திரும்ப வேண்டும். அது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுத பிள்ளைகளாய், பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுகிற பிள்ளைகளாய் நாம் மாற்றப்படட்டும். 39வது வசனம் வாசிக்கும் போது, வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி, இங்கே கர்த்தர் வரவழைக்கிற தூரத்தில் இருக்கிற மக்கள் வரைக்கும் அவங்க தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அதன் கீழ்ப்பட்டு தேவனுடைய பக்கத்திலேக்கு கடந்து வரப்படும் போது அது அவங்களுக்கு தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற முடியும். அப்ப வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கிற தூரமாய் இருக்கிறவங்களுக்கும் உள்ளது என்று காணப்படுகிறார். அப்ப வாக்குத்தத்தமானது எனக்கும் உங்களுக்கும் உள்ளதாய் இருக்கிறது. நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் தேவனுடைய வாக்குத்தத்தம் அது நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதா இருக்கிறது. தூரத்தில் இருக்கிறவங்கள் என்று சொல்லப்படும் போது இஸ்ரவேல் ஜனத்திலிருந்து தூரமாய் இருக்கிற மக்கள், அந்நிஜாதியாய் இருக்கிற மக்கள், அநேகர் தேவன் இல்லாத இருக்கிற மக்கள், அநேகர் தேவனை தெரியாமல் இருக்கிற மக்கள், இவங்களதான் தூரமாய் இருக்கிற மக்கள். இவங்களே தேவன் பக்கத்திலே கொண்டு வர விரும்புகிறார். தேவன் பக்கத்திலே கொண்டு வர விரும்புகிறார். அப்போ தூரத்தில் இருக்கிற மக்களுக்கும் இந்த வாக்குத்தத்தமானது தேவன் கொடுக்க விரும்புகிறார் என்று காணப்படுகிறார். அப்ப கர்த்தர் பிள்ளைகளே, ஞானஸ்நானத்திலூടെ நாம் தேவனோடு கூட அதை ஒரு உடன்படிக்கை எடுக்கிறார். தேவனுக்கு முன்பாக அதை அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளை விசுவசித்து அவருக்கு முன்பாக ஜனத்துக்கு முன்பாக நாம் கர்த்தரை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்ற அடையாளத்துக்காக ஞானஸ்நானத்தை நாம் பெறுகிறார். இந்த ஞானஸ்நானத்திலூടെ நமக்கு என்ன கிடைக்கிறது என்று கேட்டால், நாம் ஞானஸ்நானத்திலூടെ பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுகிறார் என்று இங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லப்படுகிறார். இங்கே 40வது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னார்கள். அப்போ இங்கே பேதுரு அங்கே சொல்லப்படுகிறார், நீங்க இந்த மாறுபாடுள்ள இந்த சந்ததிகளை விட்டு விலகி கொள்ளுங்கள். உங்களை பிரிக்குதா, தேவனிலிருந்து பிரிக்குதா, உங்களை தேவனிலிருந்து தூரமாய் கொண்டு போகுதா, உங்களை தேவனிலிருந்து அதை தேவனோட விசுவாசத்திலிருந்து பிரிக்குதா, இந்த சந்ததிகளிலிருந்து, மாறுபாடுள்ள இந்த சந்ததிகளிலிருந்து விட்டு விலகி கொள்ளுங்கள் என்று அங்கே காணப்படுகிறார். அப்போ கர்த்தர் பிள்ளைகளே, நாம் இந்த நம்மை கர்த்தரிலிருந்து பிரிக்கிற சூழ்நிலைகளிலிருந்து விட்டு விலக வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். அப்போ நாம் நம்மைத்தாமே ரட்சித்து கொண்டு, நாம் தேவனுக்கு முன்பாக அவருடைய பிள்ளைகளாய் நாம் காணப்பட அப்போஸ்தலனாகிய பேதுரு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறார், வசனத்தில் எடுத்து சொல்லப்படுகிறார். அப்போ இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, நமக்கு வசனத்தில் உள்ள விசுவாசம் தேவையாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவில் உள்ள விசுவாசம் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையாயிருக்கிறது. இந்த நாள்களில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானும் நீங்களும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு அதை இந்த நாളുகளில் பரிசுத்த ஆவியின் வரத்தை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொரு மக்களும் அது அநேகம் வார்த்தைகளால் அதை நம்மை வார்த்தைகளால் நம்மை பிரிக்குத, நமக்கு இந்த உலகத்திலிருந்து நம்மை விசுவாசத்திலிருந்து பிரிக்குத இந்த மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி நாம் அதை என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்குரிய பிள்ளைகளாய் நாம் கடந்து செல்ல வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தையை சொல்லப்படுகிறார். 41வது வசனத்தில் அங்கே நமக்கு வாசிக்கும் போது அவருடைய வார்த்தைகளை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார்கள், ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள் என்று காணப்படுகிறார். இந்த வசனம் அங்கே எடுத்து சொல்லப்படும் போது, பேதுரு இந்த வார்த்தைகளை எடுத்து சொல்லும் போது இயேசு மன திரும்பலை கொடுக்கிறார் என்றும், இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் உண்டு என்றும், இயேசுவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியை அது ஞானஸ்நானம் எடுக்கும் போது அந்த பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவார்கள் என்றும் இந்த வார்த்தைகளை சொல்லும் போதே அவங்க அந்த வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார்கள். நான் வசனத்தை கேட்கும் போது அந்த வார்த்தைகளை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளுத பிள்ளைகளாய் மாற்றப்பட. நாம் அதை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விடுதல் உண்டாகும். கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளும் போது, கர்த்தருடைய வார்த்தைகளில் நாம் சந்தோஷமாய் கவனத்தை செலுத்தும் போது, நாம் ஞானத்தோடு ஆயிருக்கும் போது, தேவனுடைய கிருபையோடு ஆயிருக்கும் போது நம்மில் ஒரு விடுதல் அதை நமக்கு எதிர்பார்க்க முடியும். இங்கே மக்கள் சந்தோஷமாய் இந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவங்கள் இந்த ஞானஸ்நானம் பெற்றவர்கள், அதை அநேகம் பேர் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அவங்கள் அன்று தினம் 3000 பேர் அதை தேவனுடைய வசனத்தை கேட்டு விசுவசித்து ஞானஸ்நானம் பெற்று சபையோடு சேர்ந்து கொண்டார்கள் என்று காணப்படுகிறார். அப்ப விசுவசிக்கிற மக்களுக்கு ஒரு விடுதல் உண்டு. நாம் சந்தோஷத்தோட தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளட்டும். அவர் நம்மை விடுவிப்பார், அவர் நம்மை ஆதரிப்பார், அவர் நம்மை வழி நடத்துவார். அப்ப நம்முடைய சுவிசேஷம் என்றது இயேசு நமக்கு மனம் திரும்பலை கொடுக்கிறார். இயேசு மனிதனுக்கு மனம் திரும்பலை கொடுக்கிறார். மனம் திரும்பல் ஒரு பாவத்திலிருந்து ஒரு மனம் திரும்பல், விடுதல் எப்படி நமக்கு கிடைக்கிறார் என்றால், இயேசு கிறிஸ்துவிலூടെ நமக்கு ஒரு விடுதல், இயேசு கிறிஸ்துவிலூടെ நமக்கு ஒரு ரட்சிப்பு. நாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு அதை பரிசுத்த ஆவியே வரத்தை நாம் பெறுந்த பிள்ளைகளாய் நாம் காணப்படுகிறார். இந்த நாളുகளில் பரிசுத்த ஆவியால் நாம் நிரம்புத மக்களாய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியால் நடத்தப்படுத மக்களாய் இருக்கிறார். நாள்களில் அதை அன்னிக்கும் மக்கள் 3000ത്തോളം மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். 3000ത്തോളം மக்கள் அதை சபையோடு சேர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த 42வது வசனம் வாசிக்கும் போது, அவர்கள் அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிக்கிறதிலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாய் தரித்தீர்கள் என்று காணப்படுகிறார். அப்போ இந்த மக்கள், சபையோடு சேர்ந்த மக்கள், அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிக்குததிலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாயிருந்திருக்கிறார். அப்போ நான் நீங்களும் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு, அப்போஸ்தலருடைய உபதேசத்தை கேட்டு, அந்யோன்யத்திலும் அப்பம் பிக்குததிலும் அதை ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாயிருக்கிற மக்களாய் நாம் காணப்படட்டும். கர்த்தர் நம்மை வழி நடத்துகிறார். அன்னைக்கு இருந்த மக்கள், சபையோடு சேர்க்கப்பட்ட மக்கள் அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்தை கேட்டிருக்கிறார். அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்தை கேட்டு அந்த உபதேசத்தின் படியே நடந்திருக்கிறார். அப்பம் பிக்கிறதில் அவங்க அதை நல்லபடி உபதேசத்தில் இருந்து அப்பம் பிற்று தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு முன்னாடி கடந்து சென்றிருக்கிறார். அவங்க ஒருவருக்கொருவர் உதவி செய்தவங்களாய் காணப்பட்டிருக்கிறார். இங்க 43வது வசனத்தில் எல்லாருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர்களால் அநேகம் அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டார். இங்கே அப்போஸ்தலர்கள் அநேகம் அடையாளங்களை செய்திருக்கிறார், அற்புதங்களை செய்திருக்கிறார். அநேகருக்குள்ள பயம் உருவாகுது. அப்போ அநேகருக்குள்ள பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர்கள் அநேகம் அடையாளங்கள் செய்கிறார், அற்புதங்கள் செய்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் அநேகர் பயப்பட்டிருக்கிறார். அநேகர் விசுவசித்தவங்கள் சபையோடு சேர்க்கப்பட்டிருக்கிறார். விசுவசித்த மக்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றார். இந்த ஞானஸ்நானம் சும்மாவே போய் தண்ணியிலே அவங்க எடுத்த ஞானஸ்நானம் அல்ல. அவங்க விசுவாசத்தோடு ஞானஸ்நானம் பெற்றீர்கள். விசுவாசத்தோடு எடுத்த ஞானஸ்நானம் பெற்ற மக்கள் அவங்கள் அதை பரிசுத்த ஆவியை பெற்ற மக்களாய் காணப்பட்டார்கள். 44வது வசனம் வாசிக்கும் போது, விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். எல்லா விசுவாசிகளும் பொதுவாய் எண்ணினார்கள். விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்திருக்கிறார்.
விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள் என்று காணப்படுகிறார். ஒருவர் எங்களுக்கு மட்டும் அதை இது இருக்கட்டும், எங்களுக்கு மட்டும் ஆசீர்வாதம் இருக்கட்டும், எங்களுக்கு மட்டும் உயர்ச்சி இருக்கட்டும், எங்களுக்கு மட்டும் அதை வளர்ச்சி இருக்கட்டும் என்று நினைத்தது இல்லை. எல்லா விசுவாசிகளும் ஒன்று சேர்ந்து, எல்லா விசுவாசிகளும் ஒருமித்திருந்து அதை சகலத்தையும் பொதுவாய் எண்ணி அவங்கள் சகலத்தையும் அனுபவித்து முன்னாடி கடந்து சென்றார்கள். அவங்களுக்குள்ளவை எல்லாம் விற்று அப்போஸ்தலர்களுக்கு முன்பாக கொண்டு வந்து வைத்திருக்கிறார். அப்போ சபை ஒருமித்து ஒரு மனதோடு காணப்பட்டிருக்கிறார். நாம் விசுவசித்த மக்களாய் நாம் காணப்படும் போது, ஞானஸ்நானம் எடுத்த மக்களாய் காணப்படும் போது, நாம் இயேசுவில் உள்ள விசுவாசத்தில் நாம் கடந்து சென்று பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட மக்களாய் நாம் காணப்படும் போது நமக்கு என்ன தேவை? ஒரு மனது நமக்கு தேவையாயிருக்கிறது. ஒரு மனதோடு கர்த்தருக்கு முன்பாக நிற்க, ஒரு மனதோடு தேவனுடைய விசுவாசத்தில் நிற்க நமக்கு கர்த்தர் கிருபை செய்வார்கள். அன்னைக்கு இருந்த விசுவாசிகள் எல்லாம் ஒருமித்திருந்தார்கள், சகலத்தையும் பொதுவாய் எண்ணினார்கள். இது அவனுக்குள்ளது, இது எனக்குள்ளது, இது அவருக்குள்ளது என்று அல்ல, இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பொதுவானது என்று எண்ணி அவங்கள் எல்லாவற்றையும் அனுபவித்தார்கள். எல்லா மக்களும் அன்னைக்கு இருந்த விசுவாசிகள் செய்த ஒரு பெரிய விஷயம் என்றிருந்தால், எல்லாரும் பகர்ந்து கொள்ளுத மக்களாயிருந்திருக்கிறார். ஒருவனுக்கு சாப்பாடு இருக்கிறது என்றால் அந்த சாப்பாடை மீதி உள்ளவங்களுக்கும் பகர்ந்து கொண்டிருக்கிறார். ஒருவனுக்கு ஒரு தேவையோடு இருக்கிறதால் அவன் அந்த தேவையை பூர்த்தி வருத்திருக்கிறான். இப்படி எல்லாருக்கும் பகர்ந்து கொடுக்கிற மக்களாய் காணப்பட்டார். அப்போ ஒருமனப்பட்டிருந்த ஜனம் ஒரு மனதோடு சங்கீதத்தாலும் ஜபத்தாலும் பாடல்களாலும் ஆராதனைகளாலும் அதை ஒருமனப்பட்டிருந்த ஜனம் மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத ஹிருதயத்தோடு இருந்த ஜனம். அன்னைக்கு இருந்த விசுவாசிகள், அந்த பேதுரு சொல்லும் போது விசுவாசத்தில் கடந்து வந்த மக்கள் அவங்கள் ஹிருதயத்தில் கபடம் இல்லாத மக்களாயிருந்திருக்கிறார். ஒரு மனதோடு இருந்த மக்களாயிருந்திருக்கிறார். மகிழ்ச்சியோடு இருந்த மக்களாயிருந்திருக்கிறார். இன்னைக்கு நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கர்த்தர் தருவார். நம்முடைய வாழ்க்கையில் கபடம் இல்லாத, அதை கபடம் இல்லாத ஹிருதயத்தோடு நாம் கடந்து செல்ல, விசுவாசத்தோடு கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும் போது எல்லாருக்கும் பகர்ந்து கொடுக்கிறவங்களாயிருக்க, விசுவாசத்தை பகர்ந்து கொடுக்கிறவங்களாயிருக்க, பரிசுத்த ஆவியை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறார், மீதி உள்ளவங்களை பெற்றுக்கொள்ளட்டும் என்று சொல்லுத மக்களாயிருக்க, சுவிசேஷத்தை அநேகரோடு அறிவிக்கிற மக்களாயிருக்க தேவன் நமக்கு கிருபை செய்வார். ரட்சிக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் சபையோடு சேர்ந்தார்கள் என்று காணப்படுகிறார். ரட்சிக்கப்பட்டு அப்படியே போனவர்கள் அல்ல, வசனத்தை கேட்டு அப்படியே போனவர்கள் அல்ல, அவங்க சபையோடு சேர்ந்தார்கள் என்று காணப்படுகிறார். சபையில் சேர்ந்து அப்பம் அதை அப்பம் நொறுக்குதலிலும் அந்யோன்யம் அதை நல்ல அன்போடு இருக்கிறதிலும் உபதேசத்திலும் அப்போஸ்தலருடைய உபதேசம் கை கொள்ளுதலிலும் ஜபம் பண்ணுவதிலும் இந்த மக்கள் நல்ல உறுதியுள்ளவராயிருந்திருக்கிறார். நாமும் ஜபத்திலும் விசுவாசத்திலும் சபையில் கடந்து செல்லுதலும் ஒரு நல்ல விசுவாசத்தோடு உறுதியோடு இருக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். நாள்களில் நாம் வாசிச்சு கேட்ட வசனத்தில் பேதுரு சொன்ன வார்த்தை, மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவி அதே வரத்தை பெறுவீர்கள் என்ற வசனம் நாம் கேட்டார்கள். நாம் இந்த நாள்களில் யாரெல்லாம் பரிசுத்த ஆவியை பெறாமல் இருக்குதோ நாம் கர்த்தரோடு கேட்கட்டும், ஆண்டவரே எங்களையும் பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஆண்டவர் நம்மை பரிசுத்த ஆவியால் நிரப்பி வழி நடத்துவார். அவருடைய விசுவாசத்தில் வழி நடத்துவார். நாம் கண்ணுகளை மூடலாம், ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பத கிருபைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக இருக்க நீர் கிருபை செய்தீரே, அதுக்காக நன்றி. இந்த ராத்திரி வேளை அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும், உம்முடைய ஆசீர்வாதத்தால் நீர் எங்களை நிரப்பும். நாங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாயிருந்து தேவனுடைய பிள்ளைகளாயிருந்து தேசத்தில் சாட்சியுள்ள பிள்ளைகளாயிருக்க நீர் கிருபை செய். எல்லா பலவீனதைகளை மாற்றி கண்ணீரான சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தில் எரிஞ்சு மாறப்பட்டது. ஒரு விடுதல் உண்டாகட்டும் இந்த ராத்திரி வேளையிலே. இயேசுவே நீர் எங்களை தொடுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ரட்சிப்புண்டு என்றும் இயேசுவின் நாமத்தில் விடுதல் உண்டு என்றும் நாங்கள் பார்த்திருக்கிறார். இந்த நாளில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு முன்னாடி கடந்து செல்லும் போது பரிசுத்த ஆவி என்ற வரத்தை நீர் கொடுப்பீர்கள் என்ற வசனத்தை நாங்கள் கேட்டார்கள். ஆண்டவரே, நீர் எங்களை இந்த வசனங்களால் ஆசீர்வதி. யாரெல்லாம் பரிசுத்த ஆவிக்காக ஜெபிக்கிறதோ அவர்கள் மேல் கர்த்தருடைய வல்லமை இப்பொழுது ஊற்றப்படட்டும். தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்பட்டும். ஒரு தெய்வீக கிருபையுள்ள மக்களாய் நீர் மாற்றும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இந்த ராத்திரி வேளை வியாதியோடு பலவீனதையோடு சரீர பிரச்சனைகளோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த நேரத்திலே இயேசு தொடட்டும், ஒரு சௌக்கியம் உண்டாகட்டும், விடுதல் உண்டாகட்டும்.
ஆண்டவரே, இந்த நாளுகளில் ரட்சிப்போட விசுவாசத்தோட உன்னோட பாதத்திலே அமர்ந்திருக்க நீர் கிருபை செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தரபிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார்.